தொடர் தோல்வி. Pakistan field marshal general Asimmunir கைது. Pakistan நிலை என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். உலகத்திலே எந்த போர்லையும் ஜெயிக்காத ஒரே இராணுவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Pakistan இராணுவம் தான். இஸ்ரேல் அனைத்து போர்லையும் வெற்றி தான். ஆனால் அவங்களுடைய ஜென்ரல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மெடல்ஸ்லாம் குத்தின்னு இருக்க மாட்டாங்க. பெரிய அளவில் இதெல்லாம் இருக்காது. ஆனால் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் Pakistan பெரும் தோல்வி. ஆனால் அங்கத்திய ஜெனரல் Asimmunir என்ன பண்ணிட்டார், தனக்கு தானே ஃபீல்டு மார்ஷல்னு பட்டம் பிரதமர்கிட்ட சொல்லி வாங்கிட்டார். ஃபீல்டு மார்ஷல்ன்ற பட்டம் வார் டைமில் பெரிய சாதனை செய்தவர்களுக்கு தான் கொடுப்பாங்க. இந்தியாவில் ரெண்டே பேர் தான் ஃபீல்டு மார்ஷல். ஒருத்தர் ஃபீல்டு மார்ஷல் கரியப்பா, அதுக்கடுத்து ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் ஜெனரல் மானக்ஷாக்கு இந்திரா காந்தி கொடுத்தாங்க. ஏன்னா ஃபீல்டு 5 ஸ்டார் ஜெனரல் வேறு, ஃபீல்டு மார்ஷல் வேறு. சாதாரண general 4 star general, 5 star general இப்போ CDS chief of defence staff, field மார்ஷல்ன்றது retire ஆகிற வரைக்கும் அதே மரியாதை கொண்டவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ Asimmunir ஃபீல்டு மார்ஷல்லாம் வாங்கினார். ஆனால் இப்போ அவருக்கு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பெரிய தோல்வி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில். இத்தனைக்கும் Pakistan விமானப்படை இருக்குது, ஆப்கானிஸ்தான்கிட்ட அவ்வளோ விமானப்படைலாம் கிடையாது. பட் நிறைய அவுட் போஸ்ட்லாம் இழந்திருக்கு. இந்த சூழலில் இப்போ Pakistan ஃபீல்டு மார்ஷல் Asimmunir கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன, அவர் கூட இருக்க ஜெனரல்களால். Pakistan இல் என்றைக்கும் ஜனநாயகத்துக்கு இடமில்லை. அவர்களுடைய ஜெனரலே திடீர்னு ஜனாதிபதி ஆவாங்க, அதுக்கடுத்து அவங்களே இன்னொருத்தர் காலி பண்ணிட்டு வருவாங்க. அதுதான் Pakistan. அவ்வாறு நேர்ந்திருக்குமா என்றால் வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு நேர்ந்தால் பல பிரச்சனைகள் இந்தியாவுக்கு வரும். ஏனென்றால் Pakistan படைகள் யாருக்கும் கட்டுப்படாது. அதே சமயத்தில் ஒரு பெரிய விஷயம், அவர்களுடைய அணு ஆயுதம் அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அமெரிக்கா கண்மூடித்தனமாக அணு ஆயுத விஷயத்தெல்லாம் தலையிடாது. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.